இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி, 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி, 4, 13, 22, 31. இந்த தேதியில் பிறந்தவங்க அவங்களுடைய blood group படிக்கும் போகும்போது ஒரு எஜுகேஷனு ஒரு டிகிரியை கம்ப்ளீட் பண்ணி வெளியே வரணும். ஆஃப்லேயே வெளியே வரக்கூடாது. நம்ம எதையுமே ஒரு ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வரணும். அதில் நீங்கள் ஆஃபோடு நின்னீங்கன்னாக்கா லைஃபும் ஆஃப்லேயே இருக்கும். நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறவங்க வந்துட்டு அப்போது பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கிறவங்க லைஃப்பில் பாசிட்டிவாக இருக்கிறத கஷ்டப்பட மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. எல்லோரும் தான் ரெண்டு பேரும் தான் படுவாங்க. ஆனால் பண்ணாலும்
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட format numerologist Dr.Mahha Dan Shekar Raaja அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்மா.
Super sir. ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு பதிவுகளை வந்து மக்களுக்காக கொடுத்துட்டு இருப்பீங்க. அதுவும் THIRUVARUL TV நேயர்களுக்காக புதுசு புதுசான ஒரு ஒரு பதிவையும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
கொடுக்குறோம்.
ரொம்ப நாளா வந்து எந்த ஒரு வீடியோவுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நேயர்கள் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக
இன்னைக்கு வந்து அவங்க நிறைய சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க சார். என்ன அப்படின்னா, இப்போ blood group அப்படின்றது A positive, A negative, O positive, H இந்த மாதிரி நிறைய blood group இருக்கு இல்லையா?
கண்டிப்பாம்மா,
ஒருவருடைய பிறந்த தேதியின் மூலமா blood group எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிட முடியுமா அப்படின்ற சந்தேகம் வருது சார். உண்மையிலேயே அதை சொல்லிடலாமா சார்?
நல்லாவே சொல்லலாம். இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு இவங்க இந்த blood group, இந்த blood group இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், இல்லைன்னா என்ன ப்ராப்ளம், அதையும் சொல்லிடலாம். இப்போ பார்த்தா என்ன blood group என்ன இருப்பது, குரூப்பில் வந்துட்டு A positive, B positive, AB positive, A negative, B negative, AB negative, O positive, O negative.
AB negative.
இதெல்லாம் ரெகுலரைஸ் வேர்ல்டு வைடு எல்லாத்துக்கும் இருக்குது. இதில் எந்தெந்த டேட் ஆஃப் பர்த் உள்ளவங்களுக்கு என்ன குரூப் ஆஃப் பிளட்டு இருக்குது அதை சொல்லிடுற முதல்ல. அது இருக்கிறதுனால அவங்களுக்கு அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, நல்லது எவ்வளவு, நல்லா இல்லைன்னா என்ன, வேறு என்ன அவங்களுக்கு ஆக்ட் அண்ட் ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது அதையும் சொல்லிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி, 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி, 4, 13, 22, 31. இந்த தேதியில் பிறந்தவங்க அவங்களுடைய blood group பார்த்திங்கனாக்கா ஏ பாசிட்டிவ் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னாக்கா அடுத்த தேதி 2, 11, 20, 29, 5, 14, 23, 7, 14, 25. இந்த தேதி பிறந்தவங்களுக்கு என்ன பிளட் இருக்க போகுதுனாக்கா பி பாசிட்டிவ்.
ஏன்னா இதை நான் எழுதி வச்சு கொடுத்துட்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த இடத்துல இது வந்து எதுக்காக எழுதி வச்சு பேசுகிறேன், நான் தான் பண்ணுறது ரிசர்ச் பண்ணி சொன்னேன். இருந்தாலும் எடுக்காதவங்க இனிமேல் எடுக்க போகிறாங்க, எடுக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்குது, எடுக்காதவங்க எடுக்க போகிறாங்க, எடுத்துகிட்டு செக் பண்ணி வச்சுக்க போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் ஃபீச்சர் அதுக்கு பார்க்க போகிறாங்க. அடுத்து 6/15/24, 8/17/26 இந்த தேதி பிறந்தவங்களுக்கு என்ன இருக்க போகுது? ஏபி பாசிட்டிவ்னு இருக்க போகுது. அடுத்து 9/18/27க்கு என்ன வரப்போகுதுனாக்கா ஓ பாசிட்டிவ் blood group இருக்க போகுது. அடுத்து இப்போ நம்ம டேட்டு ஃபேட்டு இந்த காம்பினேஷன்லையும் போட போகிறோம். டேட்டு 7 ஃபேட்டு 7 அப்படின்னாக்கா ஓ நெகட்டிவ்னு வந்துட போகுது. டேட்டு 2 ஃபேட்டு 2 அப்படின்னாக்கா ஓ நெகட்டிவ்னு வந்துட போகுது. டேட்டு 8 ஓ ஃபேட்டு 8 இந்த இருந்தாக்கா ஓ பாசிட்டிவ். டேட்டு 6 ஃபேட்டு 6 அப்படின்னாக்கா ஓ பாசிட்டிவ். டேட்டு 3 ஃபேட்டு 3 அப்படி இருந்துனாக்கா ஓ பாசிட்டிவ்.
ம்.
அடுத்து டேட்டு 1 அண்டு 1ன்னு 1, தேதி 1 விதி எண்ணு 1 அப்படி இருக்கிறவங்களுக்கு ஏபி பாசிட்டிவ். அடுத்து 4 4 டேட்டு 4 ஃபேட்டு 4 அதுவும் அது ஏபி. 9 9 9 அது ஏபி பாசிட்டிவ். அடுத்து டேட்டு 6 ஃபேட்டு 6 அது உள்ளவங்களுக்கு. அடுத்து டேட்டு 5 ஃபேட்டு 7, டேட்டு 1 ஃபேட்டு 7 இது வந்து என்னக்கா ஏபி நெகட்டிவ். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் கண்டிப்பாக இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே இந்த பிளட்டிலே பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு இருக்குது இல்லை, அதுதான் வரப்போகுது அல்டிமேட்டாக. இப்போ பாசிட்டிவ் இருந்தால் நல்லதா, நெகட்டிவ் இருந்தால் நல்லதா அப்படின்ட்டு நம்ம பொதுவாக ஒன்று இருக்கும். பொதுவாகவே நான் பொதுவாக ஒரு லாஜிக் இருக்குது. என்ன லாஜிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம படிக்கணும் ஸ்கூல் சில பேர் ஸ்கூல் முடிச்சு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சில பேர் காலேஜ் முடிச்சு லைஃப் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாமே இப்போ காலேஜில் முடிச்சுட்டு தான் லைஃப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆமா.
அந்த ஏன்னா ரொம்ப குக்கிராமத்தில் கூட டிகிரி முடிச்சுறாங்க, என்ன படிச்சுக்க இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்தாச்சு. அதெல்லாம் ஒரு கட்டம் தான். ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து வில்லேஜில் வந்துட்டு டிகிரி பண்ணலன்னு அதெல்லாம் சர்வசாதாரணமாக இன்ஜினியரிங் முடிச்சுறாங்க. ஏதோ ஒரு டிகிரிவாவது ஒன்று பிஜி யூஜியாவது முடிக்கிறாங்க, பிஜி அப்புறம் இல்லாமல் அது இல்லை. இப்போது நான் சொல்ல வர்றது, எதை படித்தாலும் சரி, நீங்கள் ஸ்கூலில் முடிக்கிறீங்களா காலேஜ் முடிக்கிறீங்களா, படிக்கும் போகும்போது ஒரு எஜுகேஷனு ஒரு டிகிரியை கம்ப்ளீட் பண்ணி வெளியே வரணும். ஆஃப்லேயே வெளியே வரக்கூடாது. நம்ம எதையுமே ஒரு ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வரணும். அதில் நீங்கள் ஆஃபோடு நின்னீங்கன்னாக்கா லைஃபும் ஆஃப்லேயே இருக்கும்.
ம்.
லாஜிக்கும் சரி, சைக்காலஜிக்கலையும் சரி. அதே மாதிரி இப்போ இல்லை ஸ்கூல், நீங்கள் ஸ்கூல் லைஃப் தான் முடிக்கிறேன்னா முடிச்சுட்டு வெளியே வந்துடுங்க. எஸ்எல்சி படிக்கிறீங்களா, எஸ்எல்சி பாஸ்டுன்னு வெளியே வாங்க. வெளியே வரும்போது பாஸ்டுன்னு சொல்லிட்டு வெளியே வாங்க. அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ல போகும். வெளியே வரும்போது ஃபெயில்னு சொல்லிட்டு வெளியே வராதிங்க, பாதியில் விட்டுட்டு வராதிங்க, அது நெகட்டிவ்ல போய் சேர்ந்துடும். அது அதே மாதிரி தான் பிளட்டுக்கும் இருக்கும். நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறவங்க வந்துட்டு அப்போது பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கிறவங்க லைஃப்பில் பாசிட்டிவாக இருக்கிறதா கஷ்டப்பட மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. எல்லோரும் தான் ரெண்டு பேரும் தான் படுவாங்க. ஆனால் பண்ணாலும் ஸ்ட்ரகிள் பண்ணாலும் சக்ஸஸ் முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க பாசிட்டிவ் பிளட் உள்ளவங்க.
நெகட்டிவ் பிளட் உள்ளவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது ரிசல்ட்டு அவ்வளோ சீக்கிரம் அந்த ரிசல்ட்டுக்கு புரலாங்க ஆகிட்டே இருக்கும் அவங்களுக்கு வந்து. அந்த புரலாங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கட்டத்தில் வந்துட்டு அதுக்கு ஒரு எண்டு இருக்காது. அப்போ பிளட்டிலே இவ்வளோ விஷயமா இருக்கான்னு, ஆமாம் எஸ், எப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட பிளட்டில் கூட இவ்வளோ சேஞ்சஸ்லாம் காட்டுவோம். அதுக்கு இப்படி சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்தியன்ஸ் இருக்கிறோம், நம்மளுக்கெல்லாம் பிளட்டுலாம் பார்த்தீங்கன்னாக்கா தின்னாக இருக்கும்.
ம்.
வெளிநாட்டில் வெள்ளைக்காரர்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதே பிளட்டு திக்காக இருக்கும்.
என்ன காரணம் சார்?
அதை நம்ம எப்படி சொல்லலாம், அங்களோட வெதர் சீதோஷ நிலை அப்படி இருக்கும். ஏன்னா அங்கெல்லாம் பனியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த ஹார்டாக இருக்கிறதுனால தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து பிளட்டு திக்காகுது. அவங்க ஆக்சுவல் சீஸ் சாப்பிடுவாங்க. சீஸ் எல்லாம் இப்போ வருது இல்லை, இந்த மாதிரிலாம் போட்டு எல்லோரும் சாப்பிட்றாங்க. ஆக்சுவல் சீஸில் நம்ம சாப்பிடக்கூடாது, அவங்க தான் சாப்பிட்ணும். ஏன்னா அது பனி பிரதேசம் உள்ள நாடு, பனி ஹெவியாக இருக்கும் அந்த மிஸ்டெல்லாம். இந்த பனி உடம்புக்குள்ளே படுறதுக்கு படும் இல்லையா, இப்போ ஹெவியாக பாடி தாங்கணும். அதுக்காக தான் அவங்க சீஸ் சாப்பிடுவாங்க. சும்மா பீஸ் பீஸாக இருக்கும். இந்த சீஸை சாப்பிட்டிங்கன்னா அந்த சீஸ் பாடிக்குள்ளே நமக்கு பிளட்டு மேலே லேயர் மாதிரி அது அப்படியே படிஞ்சிரும்.
ம்.
அப்போது இந்த பனி நம்ம மேலே பட்டால் கூட பனி தாங்கும். அது அவங்களுக்கு தான். அவங்க சாப்பிட்றத சீஸை இப்போ நம்ம இங்கே எல்லோரும் சாப்பிட்றோம். நமக்கு அந்த சீஸை அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் கம்மியாயிரும் இங்கே உள்ளவங்களுக்கு.
ம்.
நாம் அது ஃபுட்டு டேஸ்ட்டு மாறிடுச்சு, சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அது ஒரு ஃபுட்டுன்னு நினச்சிக்கிட்டு போட்டுட்டு இப்போ நம்ம ஃபுட்டோட அதை மிக்ஸ் பண்ணுறோம். ஆக்சுவல் சீஸ் நம்ம அது பனி பிரதேசம் இல்லாத நாட்டில் யாரும் சாப்பிடக்கூடாது, நாம் சாப்பிட்றோம். எதுக்கு சொன்னால் அந்த பிளட்டுக்காக அது ரிலேட் கனெக்ட் ஆகுது பாருங்கள். அவங்க பிளட்டு திக்காக இருக்கும். அப்போ பிளட்டிலே இவ்வளோ வேரியேஷன், இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் வந்துட்டு இந்தந்த குரூப்புக்கு இந்தந்த இருக்கும்போது உங்களுக்கு லைஃபே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஸ்கூல் காலேஜில் முடிக்கிறது ஆஃப் ஆஃப்னு சொல்ல மாதிரி பாசிட்டிவ்க்கு எப்போவுமே வந்துட்டு ஸ்ட்ரகிளே பண்ணாலும் ஆனால் நெட் ரிசல்ட்டு பாஸ் ஆயிடுவாங்க. ரிசல்ட்டு சக்ஸஸ் கிடைச்சிடும், ரிசல்ட்டு கிடைக்கும்.
ம்.
நெகட்டிவ் உள்ளவங்களுக்கு அது ரிசல்ட்டு கிடைக்காது, தள்ளி தள்ளி போகும், புரளாங்க கிட்டட்டும். ஒரு கட்டத்தில் வந்துட்டு லைஃபையே வந்துட்டு அவங்க வெக்ஸ் ஆகிற ஸ்டேஜுக்கு போய்
அப்போ பாசிட்டிவ் பிளட்டு தான் வந்து நல்லா பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும், நெகட்டிவ் பிளட் எல்லாமே நிறைய நெகட்டிவான விஷயங்கள் கொடுக்குன்றது தான் உண்மையா சார்?
அதுக்கு தான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த பிளட்டில் இவ்வளோ வேரியேஷன் இருக்கானாக்கா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் பிளட்டுன்னு ஒரு குரூப்பில் உள்ளவங்களுக்கு தான் இந்த டிசீஸு கூட பார்த்தீங்கன்னாக்கா தீர்க்க முடியாத டிசீஸ் வரும். அப்போ அதான் சொல்கிறேனே, இவங்களுக்கும் டிசீஸ் வருமா அவங்களுக்கு வருமானு எல்லாத்துக்கும் வரும். இது வந்து க்யூரபுளாக உள்ள டிசீஸாக வரும், அது அன்க்யூரபுளாக இருக்கும். அடுத்து அது இல்லாமல் புது புது டிசீஸ் உள்ளவங்களாம் அவங்கள தான் அட்டாக் பண்ணும்.
ம்.
அதனால் வந்து blood group அப்படிங்கிறது சிம்பிள் கிடையாது. அது நாம் சிம்பிளாக எடுத்துக்க முடியாது. அது நம்ம கையில் எதுவும் கிடையாதுன்னு வைங்க. பிறப்பே நம்ம கையில் இல்லை, blood group நம்ம கையில் எங்கேருந்து இருக்க போகுது? அதுவும் நம்ம கையில் இல்லை. இது வரும்போது அதுவும் கனெக்டிவிட்டியோடு வரப்போ போகுது.
இருந்தால் நம்ம அதை தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நமக்கு இப்போ ப்ரோக்ராம் பார்த்ததுக்கப்புறம் ஓ நம்ம இந்த பிளட்டாக குரூப்பில் இருக்கிறோமா இல்லையா நமக்கு தெரியாது. அப்போ நம்ம தெரிஞ்சிருச்சுன்னா அப்போ நீங்கள் திருப்பி கூட கேட்கலாம், சரிங்க blood group இப்போ பாசிட்டிவாக இருந்தால் சந்தோஷம், இல்லைன்னா என்ன பண்ணுறது? நெகட்டிவ்னு ஒன்று இருந்தால் என்ன செய்ய முடியும்?
சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட 22 அப்படின்ற ஒரு டேட் ஆஃப் பர்த் ஏ ப்ளஸ்ன்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக சேமாக தான் இருந்தது. என்னுடைய டேட் ஆஃப் பர்த் 22, என்னுடைய பிளட் குரூப்பும் ஏ ப்ளஸ் தான்.
ரைட்டு தானே? இப்போது உங்கள் டெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு அதுதானே இருக்குது.
ஓகே.
உண்மையிலே சொல்ல போனால் நம்ம ப்ரோக்ராம் ஆரம்பிக்க கூட ரொம்ப நேரம் பேசணும், இதை பற்றியே பேசலை.
ஆமாம்.
நான் உங்களுதும் செக் பண்ணல, கேட்கல, நீங்களும் சொல்லலை.
ம்
அது இப்போ தான் சொல்கிறீங்க, அதான் ஃபேக்ட்ரு. ஏன்னா இப்போ இது வந்து எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்ம 50 பேர் 100 பேர் இல்லை, சம்மந்தப்பட்டவங்களே அவங்கள தான் ஆமான்னு சொன்னால் எல்லாத்துக்கும் ஆமாம் தான் வரப்போகுது. ஏன்னா அது வந்து இது வந்து நம்ம வந்துட்டு ஒரு ஏதோ இருக்குது, இதில் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறோம். அதுவும் சொல்ல நம்ம Format Numerology ஃபுல்லாக ரிசர்ச் ஓரியன்டாகவே தான் எல்லாமே சொல்ல போகிறோம். அதில் வந்து எங்கேயுமே அது மிஸ் ஆகாது. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் பார்த்துட்டு சொல்கிறதில்ல, 100% அது கனெக்டிவிட்டியோடு தான் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும் அது மேக்ஸிமம்.
ம். இப்போது இந்த பாசிட்டிவ் blood group எல்லாத்துக்குமே நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவ்க்கு நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதுவும் நம்ம பிறந்த தேதியை வைத்து தான் நம்ம blood group எப்படி அப்படின்றத கணக்கிட முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருக்கீங்க சார். இப்போது எனக்கு நெகட்டிவான blood group இருக்குது, நான் பிறந்த தேதி வந்து அந்த நீங்கள் சொன்ன தேதிகளே ஒரு தேதியாக இருந்தாலும் எனக்கு நடக்கிற நெகட்டிவான விஷயங்களை நான் மாற்றணும்னு நினச்சா நான் என்ன பண்ணணும்?
அதுதான் நான் சொல்ல வந்தேன். சரி, அதை நீங்களே சொல்லுங்கள் உங்கள் வாயிலன்றது தான், அதுதான் உண்மை. இப்போது பாசிட்டிவாக இருக்கவங்க ஜெயிச்சுட்டே போகிறாங்க, நெகட்டிவ் பிளட் இருக்கிறவங்க தோற்றுக்கிட்டே போனால் அது நியாயமே கிடையாது. இல்லை, அவங்க இப்போ அப்படி பார்த்தாக்கா உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா பாதி பாசிட்டிவ் பாதி நெகட்டிவ் இருக்க போகிறாங்க.
ம்
அப்போ பாதி பேர் தான் ஜெயிக்கணும், பாதி பேர் தோக்கணுமானா அப்படின்னு கிடையாது. இந்த பேர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம Format Numerology யில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் கிட்டத்தட்ட 40 இயர்ஸாக இருக்கிறேன். இந்த 40 இயர்ஸாக சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க. எங்கள் ஆஃபீஸில் சில பேர் வரும்போது ஸ்டாஃபு கூட அசந்து போயிடுவாங்க. ஐயா நான் உங்களுக்கு 38 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்துருக்குறேன்னுவாங்க. நான் 40 வருஷம் அதே 40 வருஷம் சொல்லுவாங்களா, ஒரு வருஷம் முன்ன பின்ன தானே இருக்கும். அவங்க ரிசப்ஷனிஸ்ட்டு, சார் என்ன சார் அவர் 38 வருஷன்றாரு. ஏம்மா நான் 40 வருஷம் தான், ஒரு 38 வருஷம் இருக்காதா பார்த்தது, அதெல்லாம் இருப்பாங்க.
ம்
இப்பவும் உங்களோட டச் இருக்காங்க. நான் 3வது ஜென்ரேஷன் உள்ளவங்களும் பார்த்துட்ருக்குறேன். இத்தினூண்டு ஒருத்தர் இருக்காங்க, பெரிய ஆளாகிறாங்க, மேரேஜ் ஆகிடுச்சு, அவங்க பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சு, அது கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த மாதிரி 3வது ஜென்ரேஷன் நான் பார்த்துட்ருக்குறேன். என்கிட்ட ஒன்ஸ் வந்துட்டான்னாக்கா போக மாட்டாங்க, திருப்பி எனக்கு நான் கேட்குறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுமாதிரி இந்த Format Numerology யில் விஷயங்கள் அவங்களுக்குள்ள டேட்டில் நெகட்டிவாக எதிராக இருந்ததுன்னா அதை பாசிட்டிவாக மாற்றுற வேலை தான் Format Numerology யோட வேலையே.
ம்.
பிளட்டுன்னு போய் நம்ம மாற்ற முடியாது, ஆனால் சப்ஜெக்டை நம்ம மாற்றிடலாம்,
பேரை மாற்றலாம்.
பேரை கரெக்ஷன் பண்ணிடுவேன். அதுதான் இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா numerology பார்க்குறதே வந்து வெளியே சொல்லிக்க மாட்டேன்.
பார்த்துட்டாவே இவங்களுக்கு இதுதான் அப்படின்ட்டு நான் கால்குலேட் பண்ணிடுவேன். ஆனால் அவங்ககிட்ட சொல்ல மாட்டேன். இவங்க டேட் ஆஃப் பர்த் கொடுக்கும்போது இவங்க பிளட்டு இந்த குரூப் தான், அதை கால்குலேட் பண்ணிடுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி பேரை கொடுப்பேன். சில பேர் அதை புரியாமல் எனக்கு இந்த பேர் அந்த பேர், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நான் சொல்கிறது மட்டும் கேளுங்கன்னு. ஏன்னா இது வந்து அவங்க பிளட்டு நெகட்டிவாக நான் பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணணும் அது. ஆனால் அது பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகாது. அது நெகட்டிவ்னா நெகட்டிவாக இருக்கும், சப்ஜெக்ட் பாசிட்டிவாக மாறும்.
ம்.
த்ரூ நேம் சேனலில் நான் பண்ணிட்டாக்கா இவங்களுக்கு நெகட்டிவாக போகிற சமாச்சாரம்லாம் பாசிட்டிவாக மாறிடும். அது பிளட்டு குரூப்பும் ஒரு காரணம். நம்ம ஃபார்ம் பண்ணி முடியாது, அதை கன்வெர்ட் பண்ணிட்டாக்கா அது மாறிடும்.
ம். இப்போ ஓ பாசிட்டிவ் ஓ நெகட்டிவ்லாம் ரொம்ப ரேரான குரூப் இல்லை சார். அவங்களுக்குலாம் எந்த பிறந்த தேதி சார் எப்படி சார் வரும்? ஏன்னா A positive, B positive, negative எல்லாமே வந்து நிறைய லட்சக்கணக்கில் இருப்பாங்க. ஓ பாசிட்டிவ் ஓ நெகட்டிவ் அப்படின்றது கொஞ்சம் பேருக்கு தான் இருக்கும். அப்போ அது குறிப்பிட்ட தேதியில பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்குமா?
இந்த கொசுலாம் கடிக்கிறது இல்லை, யார் அதிகமாக கடிக்குன்னு நினைக்கிறீங்க?
O positive, O negative.
அதுக்கு அதான் பிடிக்குது, அவங்கள தான் தேடி தேடி போய் கடிக்கும் அது.
ம்.
ரெண்டாவது அதுக்கு ஒன்ஸ் பண்ணிட்டாக்கா செகண்ட் டைம் அவங்களுக்கு கரெக்டாக அதே பிளேஸுக்கே வரும். அது ஒரு சீக்ரெட். இப்போது ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு இங்கே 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 பேக்கில் கடிக்குதுன்னு வைங்களேன், நீங்கள் அதை விரட்டி விட்டுன்னு திருப்பி அதே பிளேஸில் அது வந்துடும். ஏன் வருதுனாக்கா அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு லிக்விடு மாதிரி இருக்கும். லிக்விட் அங்கே வச்சுட்டு போயிடும். அது ஒரு சின்ன லிக்விடு அதை வந்துட்டு அந்த பிளேஸில் வச்சுட்டு போயிடும். அந்த லிக்விடுக்கும் அதுக்கும் வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், ஸ்மெல் இருக்கும். அந்த பிளேஸில் கரெக்டாக அதே இடத்துல உட்காரும்.
ம்.
நீங்கள் விரட்டி விட்டு ஒரு ஹவர் கழிச்சு கூட திருப்பி அதே இடத்துக்கு வரும்.
ஓகே.
அதனால் வந்துட்டு எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், ஒவ்வொரு மைன்யூட்டான விஷயத்தை கூட நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அதை அப்போ அது பண்ணால் தானே அதை சொல்ல முடியுது நான்.
ம். ஆமாம்.
அதனால் வந்து அவங்கள தான் அதிகம் கிடைக்கும். அது ஒரு 10 பேர் இப்போ உட்காந்துருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் 2 பேர் இருப்பாங்க. அவங்க 2 பேரும் சுற்றி சுற்றி வரும், அவங்களே தான் கிடைக்கும். அதனால் வந்துட்டு இதெல்லாம் இந்த பிளட் குரூப்புங்கிறது வந்து நம்ம சிம்பிளாலாம் எடுத்துக்க முடியாது. சரிங்க, நம்ம முதல்ல பேசுன மாதிரி சரிங்க வந்துருச்சு இருக்குது, மனுஷன் பிறப்பு தெரியாது, எப்படி பிறக்க போகிறோன்ட்டு, எப்போ பிறந்தாச்சு, பிறந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு blood group வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். எல்லாம் டியூன். இது என்ன ஒன்று, இந்த பாசிட்டிவாக உள்ளவங்களுக்கு டியூன் பண்ணாக்கா ஃபாஸ்ட்டாக நடந்துடும் வேலை.
ம்.
நெகட்டிவ் குரூப்பு blood group உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். அதுதான் அங்கே சமாச்சாரம். அந்த ஸ்லோவாக நடக்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அவங்கள வந்துட்டு பேரில் வந்து ஸ்ட்ராங்காக வச்சுருவேன்.
ம்.
அந்த பேரை இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன், இவங்களுக்கு உள்ளது அவங்களுக்கு கொடுக்க முடியாது, வேலை செய்யாது அது.
கொடுக்க மாட்டீங்க. ம்.
அதுதான். அதனால தான் நான் ஒரு இடத்துல சொல்லிடுவேன், நீங்கள் பாட்டு பேரை நீங்களே வைக்காதீங்க, நான் புக்கை படித்தேன், அதை படித்தேன், இதை படித்தேன்ட்டு. நீங்கள் அதை இதையும் படிச்சு வச்சுட்டிங்கனாக்கா எல்லாமே ரிவர்ஸில் வேலை செஞ்சிடும். நாங்கள் இதெல்லாம் கால்குலேட் பண்ணுவோம், நிறைய விஷயத்தை கால்குலேட் பண்ணுவோம், அப்புறம் இதே மாதிரி இதையும் கால்குலேட் பண்ணுவோம். அதுதான் சப்ஜெக்ட். அதை மாற்றி விட்டால் சரியாக போயிடும்.
Okay sir. இப்போது ஒரு ஒரு பிளட் குரூப்புக்குமே எந்தெந்த தேதி அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த பதிவுகளை அதை பற்றி பேசலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.